கட்டுப்படுத்தும் நோய்களின் எண்ணிக்கை வந்து ஓராயிரம். அதனால் இதனை மூலிகைகளின் அரசி என்கிறார்கள். காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து ஆக்சிஜனாக வெளியேற்றும் அற்புத பணியை செய்கிறது. துளசி சாறுடன் கொஞ்சம் தேன் கலந்து கொடுத்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி இருமல் குணமாகும். கருந்துளசி மிளகுடன் பத்து துளசி இலைகளை பறித்து வாயில் போட்டு மென்று விழுங்கினால் தொண்டையில் உள்ள சளி முற்றிலுமாக நீங்கிவிடும். வாய் துர்நாற்றத்தை போக்க கருந்துளசி இலைகளை பறித்து வாயில் போட்டு மென்றால் பற்களில் உள்ள கிருமிகள் முற்றிலுமாக அழிந்துவிடும். கருந்துளசியை நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் சைனஸ் தொல்லைகளால் ஏற்பட்ட சளி நீங்கும். கரந்தை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி செல்களின் அழிவை கட்டுப்படுத்தி உடல் உறுப்புகளுக்கு வலிமையும் தருகிறது. இந்த கொட்டை இந்த கரந்தை நுரையீரல் நோய், யானைக்கால் நோய், இரத்த சோகை, மூலம், மூச்சிரைப்பு, வெண்புள்ளி, மனக்கோளாறுகள் ஆகியவற்றை நோயை நீக்க பயன்படுகிறது கரந்தை. நம்ம இரத்தத்தை சுத்தப்படுத்தி இதய நோய்களை நீக்க ஆற்றல் கொண்டது.
என் பெயர் இனியன். இதான் கீழாநெல்லி. இதோட அறிவியல் பெயர் வந்து பிலாந்தலமராஸ். இது யூபோர்பேசியா குடும்பத்தை சேர்ந்தது. இதன் தாவர உடலம் முழுவதும் மஞ்சள் காமாலை நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. இது கல்லீரலுக்கு வலிமையை கொடுத்து கல்லீரல் நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. இதான் கடுகு. கோடை காலங்களில் உடலில் ஏற்படும் கட்டிகளுக்கு கடுகு அரைத்து பூசப்படுகிறது. சீகிரின், மைரோசின், எருசிக், பால்மிட்டிக் போன்ற அத்தியாவசிய அமிலங்கள் இதில் நிறைந்துள்ளது. கடுகு அதிக கலோரி ஆற்றலை தரக்கூடியது. நூறு கிராம் கடுகில் ஐம்பத்தெட்டு கலோரி ஆற்றல் கிடைக்கும்.
இதான் பசலைக்கீரை. பசலைக்கீரை விலை மலிவான அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்ட கீரைகளாகும். இவற்றில் தாது உப்புக்கள், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிகளவு உள்ளன. இவை அனைத்து காலங்களிலும் கிடைக்கின்றன. இதான் சோம்பு. இதன் அறிவியல் பெயர் போனிகுலம் வல்கரி. இது அபியேசியா குடும்பத்தை சேர்ந்தது. இதை நம்ம சாப்பிட்டோம்னா கண் பார்வை சக்தியை அதிகப்படுத்தும், உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும், சிறுநீரை சுத்தப்படுத்தும், பசி தன்மையை அதிகரிக்கும், வயிற்று
வயிற்று வலியை குணப்படுத்தும். வாயு பிரச்சனை, சர்க்கரை அளவை சரி செய்யும்.
என் பெயர் சீத்திகா. இதன் பெயர் நிலவேம்பு. கொரோனா தொற்று காலத்தில் உச்சரிக்கப்பட்ட பெயர் என்னன்னா நிலவேம்பு. இது வந்து கசப்பு சுவை அதிகமாக உள்ள செடியாகும். மெத்தைல் சாலிசிலிக் அமிலம் நிறைந்து காணப்படுகிறது. இந்த செடியின் வேரிலிருந்து கசாயம் தயாரித்து ஒரு டம்ளர் வீதம் இரவு மட்டும் மூன்று நாட்களுக்கு சாப்பிட்டு வர வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியேறும். நிலவேம்பு குடிநீர் டெங்கு காய்ச்சல் மற்றும் மூட்டுகளை பாதித்து தங்க முடியாத வலியை உண்டாக்கும் சிக்கன் குனியா ஆகிய இரண்டு காய்ச்சலுக்கும் சிறந்த மருந்தாகும்.
ம்.
இதன் பெயர் நிலவேம்பு. இதன் அறிவியல் பெயர் சீசஸ் குவாட்ராங்குலரிஸ். இது விட்டேசி குடும்பத்தில் சேர்ந்தது.
பிரண்டைம்மா, பிரண்டை.
இல்லை, சொல்லுங்கள் சொல்லுங்கள்
பிரண்டை
ம், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பிரண்டை இந்த வகையில் மூன்று வகை இருக்கின்றது. ஒன்று நீல நீல பிரண்டை, இன்னொன்று பிரண்டை, இன்னொன்று உருண்டை பிரண்டை. ஆஸ் ஆஸ்துமா நோயை தீர்க்கும் வலிமை கொண்டது.
பசியை கொல்லும்.
பசியின்மையை போக்கி பசியை அதிகரிக்கும். இந்த வேர் எலும்பு முறிவிற்கு சிறந்த கட்டுப்போட உதவும்.
ம் ம் நீங்கள் சொல்லுங்க.
என் பெயர் ரோஹித். வெங்காயம் வெங்காயம் குளிர்ச்சியை உண்டாக்கும், இரத்தத்தை தூய்மைப்படுத்தும். இதான் குப்பை மேனி. இதோட அறிவியல் பெயர் வந்து அவாலிகா இந்தியா. இது யூபோர்பேசி குடும்பத்தை சேர்ந்தது. இதன் இலையை அரைத்து பெறப்படும் பசையில் தோலில் உள்ள தீக்காயத்திற்கு மருந்தாகும். இந்த இலையின் சாற்றை எலுமிச்சை சாற்றுடன் கலந்து அருந்தினால் வயிற்றில் உள்ள உருளை புழுக்கள் அழியும். இது தோல்நோய்க்கு மருந்தாக பயன்படும். சித்தரத்தை நாள்பட்ட கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவர்களுக்கு சித்தரத்தை அருமருந்தாக வைத்தியர்கள் பயன்படுத்துவார்கள். தினமும் பாலில் கலந்து பருகி வர ஜுரம் மற்றும் சுவாச பாதிப்புகள் நிரந்தரமாக விலகிவிடும். சுவாச கோளாறுகளில் பீனிசம், நெஞ்சுவலி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தக்காளி ரத்தச்சோகையை சாப்பிடு சாப்பிட்டு வந்தா க- கையை ஏற்படுத்தி
சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள்.
எந்த சத்து உள்ளது?
போதும், விடுங்க.
இதான் சோத்து கத்தாழை.
இதோட அறிவியல் பெயர் வந்து ஆலோவேரா. இது லில்லியேசி குடும்பத்தை சேர்ந்தது. கற்றாழைக்கு ரெண்டு பெயர், கன்னி, குமரி. இது ஒரு மூலிகை பொக்கிஷம். உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கும் உறுப்புகளுக்கு இது உகந்த மருந்தாகும். இதான் வல்லாரை. இதோட அறிவியல் பெயர் வந்து செந்தல்லா அசியாட்டிகா. வல்லாரையை அரைத்து துவையல் அரைத்து சாப்பிட்டால் தொண்டை கட்டு, காய்ச்சல், சளி போக்கிவிடும். ஞாபக சக்தியை அதிகரிக்கும்.
உன் முகம் தெரியுற மாதிரி நின்னுக்கோமா. செடியை பிடிச்சிட்டு உன் முகம் தெரியுற மாதிரி நின்னுக்கோ. ஆ, இந்த பக்கமா எடுத்துக்கோ.
இன்சுலின் சர்க்கரை நோய்க்கு பயன்படும். இன்சுலின் சர்க்கரை சர்க்கரை நோய்க்கு பயன்படும். இதன் தாவரவியல் பெயர் இன்சுலி செடி சமகோப்சஸ் சுபிலிஸ். குடும்பம் இஞ்சி குடும்பம். கோப்சாப்டே புது பெயர் உமிழும் காஃப. சித்த மருத்துவ கேசம் என்று அழைக்கப்படுகின்றன. சர்க்கரை நோய்களில் இந்த செடிகளில் இலைகளில் பயன்படுத்தி தேநீர் தயாரிப்பதனால் அருந்துவதனால் மூலம் இரத்த இரத்த சர்க்கரையில் அளவு குறையும். ஆஸ்மா, சிறுநீரகம் கோளாறுகள், இரத்த கொதிப்பு போன்ற பிரச்சனைகள் சீர் செய்கிறது. கிருமி தொற்றுகளை நீக்கும். தோல் நோய், புற்றுநோய் வராமல் தடுக்கும் இது உதவுகிறது. இன்சுலின் இலைகளில் இலைகளில் கொதிக்க வைத்து குடித்தால் சிறுநீரகம் தாராளமாக உட்படுத்தி வெளியேறும். முகம், கால் வீக்கம் குறையும்.
திருநீற்று பச்சை. இதன் தாவரவியல் பெயர் ஒசிமம் பாசிலிசம், இனிப்பு துளசி. திருநீற்று பச்சையில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்டின் செயல்பாடு புற்றுநோயை தோற்றுவிக்கும் மரபணுவின் வெளிப்பாட்டை மாற்றுகிறது. மூட்டு வலிக்கு திருநீற்று பச்சை நல்ல தீர்வை தருகிறது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எழுபத்தி மூணு விழுக்காடு மூட்டு வலி குறையும். திருநீற்று பச்சையில் நமக்கு கெடுதலை செய்யும் பாக்டீரியாக்களை அழிக்கும் திறனும் இருக்கிறது. திருநீற்று பச்சையை மருந்தாக பார்க்காமல் உணவாக பயன்படுத்துவதால்.
ஏற்ற மூலிகை. உடலில் தேவைக்கு அதிகமான கொழுப்பை குறைக்கிறது. இதயத்தின் செயல்திறனை மேம்படுத்தும். தேவையற்ற மன அழுத்தத்தை குறைக்கிறது. கண்களின் பார்வை திறனை சரியாக பராமரிக்க உதவுகிறது. இதை நாம் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தினால் மட்டுமே இது நம் உடலில் வேலை செய்யும். இதற்கு பெயர் தான் முடக்கத்தான். இதன் தாவர இயல் பெயர் கார்டியோஸ்பெர்மம் ஆலிகாபம். இதன் குடும்பம் சபிண்டேசி. பொடுகை விரட்டும் முடக்கத்தான். வேரில் பச்சை நிறத்தில் குட்டி குட்டி பலூன்களை சுமந்து கொண்டு வேலிகளிலும் புதர்களின் மீது படர்ந்து இருக்கும். தோல் அழற்சியை போக்குவதில் இது சிறப்பாக செயல்படுகிறது. முடக்கத்தான் பாராசிட்டமாலை விட சிறந்த வலி நிவாரணி. முடக்கத்தான் மூட்டு மற்றும் எலும்பு பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்தாக செயல்படுகிறது. பசியை தூண்டவும் செரிமான பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்தாக செயல்படுகிறது. ஹாங்காங், கொரியா, ஆசியா நாடுகளின் சிறுநீரக வீக்கம், சிறுநீர் பாதை நோய் தொற்று சரி செய்யும். காது வலி, காதில் இருந்து சீழ்வடிதல் போன்ற பிரச்சனைகளுக்கு இது நல்ல மருந்தாக செயல்படுகிறது. மூலநோய் பாதிப்புக்கு முடக்கத்தான் வேர் உதவி செய்கிறது. முடக்கத்தான் விதையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் மூட்டு வலிக்கு நல்ல நிவாரணம் தருகிறது.
அப்பா வந்தாதானே அப்பா அழைக்க அழைக்கிறா அவங்கள அவ. காலைல காலைக்கு ரொம்ப கோளாறு.
இதற்கு பெயர் கருமத்தை. கருமத்தை அறிவியல் பெயர் டாட்டூரா மெட்ட. இது கத்தரி குடும்பத்தைச் சேர்ந்தது. மூட்டு வலியை குணப்படுத்தும். வாதவலி, மூட்டு வீக்கம், வாய்கட்டி, அண்டாவாயு, கீழ்வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற நோய்களை கட்டுப்படுத்தும். சீதளம், காது வலி போன்ற நோ போன்ற நோய்களை உடனடியே நிவாரணமாக கருமத்தையின் சாறை விடலாம்.
இதான் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி மருத்துவ பயன் மிக பெருசு. இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை முதலிய நோய்களுக்கு கரிசலாங்கண்ணி வந்து நல்ல மருந்தாக பயன்படுகிறது. இது கண் பார்வையை தெளிவாக்கும், நரையையும் போக்கும். கரிசலாங்கண்ணி வழங்கப்படும் வேறு பெயர்கள் கரிசாலை, கையாந்தகரை, பிரிங்கராசம், தேகராசம்.
சேட்டை உரிமையில
சப்பாத்தி கள்ளி. சப்பாத்தி கள்ளி பல சாறுடன் சீனி கலந்து மூன்று நாட்கள் மாலை நேரம் சாப்பிட்டால் வயிற்று வலி குறையும்.
அதனால தப்பு இல்லை, அடிங்க.
மூன்று நாட்களும் கண்டிப்பாக மிளகாய், காரம் கூடாது.
எதுவும்
கருவேப்பிலை மணத்திற்காக மட்டும் உணவில் சேர்க்கப்படும். இலைகள் மேலே கருதுதல் கூடாது. ஒரு மண்சட்டியில் முன்னூறு மில்லி அளவு பரிமாறி ஊறுகட்டலாம். அதன் மீது கருவேப்பிலையின் காம்பை நீக்கி கொழுந்து இலைகளை போட்டு சிறு தீயில் அவித்தல் வேண்டும். அதனை விஷக்கடி ஏற்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் மூன்று நாட்களில் குணமாகும். காலை மாலை என சிறு வேளையும் ஐந்து கிராம் கருவேப்பிலையை கழுவி சிறு சிறிதாக வாயிலிட்டு மென்று விழுங்கினால் சீதபேதி இரு நாளில் குணமாகும். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை கருவேப்பிலைக்கு உண்டு. ஓமவல்லி. ஓமவல்லியின் அறிவியல் பெயர் கோலியஸ் அமாரா.
சொல்லு சொல்லு, தெரிஞ்ச சொல்லு, விட்டு விட்டு அடுத்தது சொல்லு.
சளி இருமல் சளி இருமல் கபசுரத்தை போக்குகிறது. கச்சக்குறுங்கன் சர்க்கரை கொல்லி என்ற இந்த சிறுகுறுங்கன் மூலிகைக்கு சிறப்பு பெயர் உண்டு. முக்கியமாக சர்க்கரை கொழுப்பை உறிஞ்சுவதை தடுக்கிறது. இந்த மூலிகையில் உள்ள ஜிம்னிக் அமிலமானது சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. மேலும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு புகழ அளவுகளை குறைப்பதுடன் நல்ல கொழுப்பின் அளவையும் அதிகரிக்க உதவுகிறது. உடல் சூடு உடையவர்கள் இதன் இலைகளை சூப் போல செய்து குடிக்கலாம். இதனால் உடலில் உள்ள உஷ்ணம் நீங்கி தரும். நன்றி. பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி கீரை கீரைகளின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. பொன்னாங்கண்ணி கீரையில் இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், vitamin E, vitamin C, vitamin B உள்ளது. இது கண்களில் ஏற்படும் நாள்பட்ட அலர்ஜியை குணப்படுத்துகிறது. மாலைக்கண் நோயை குணப்படுத்துகிறது. உடல் சூட்டை குறைத்து கண்களை குளிர்ச்சியாக வைக்க உதவுகிறது. வெள்ளை அருகு. வெள்ளை அருகு ஆஸ்துமா, மார்பு சளி நீங்கும். விஷக்கடிப்பட்ட இடத்தில் இதன் இலையை அரைத்து தடவினால் மூன்று நாட்களில் சரி குணப்படுத்தும். நன்றி. தூதுவளை. தூதுவளையின் அறிவியல் பெயர் சோலானம் ட்ரைலோபேட்டம். தூதுவளையின் இலைகளும் கனிகளும் இருமல் மற்றும் சளிக்கு மருந்தாக பயன்படுகிறது. தூதுவளை காசநோய், ஆஸ்துமா நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. தூதுவளை வந்து சோலானேசி குடும்பத்தைச் சேர்ந்தது. இது கொடி வகையைச் சேர்ந்தது. நரம்பு தளர்ச்சி போன்ற பாதிப்புகள் உள்ளவர்கள் வீட்டில் இந்த மூலிகை கொடி இருப்பது நன்மை தரும்.
நுரையீரல் பாதிப்பு, சளி, குரல் கம்பு, தொண்டை வலி போன்ற தொந்தரவுகளை ஒழிப்பதில் தூதுவளை சிறப்பாக பயன்படுகிறது. ஹிஸ்டோபிலியா, தொண்டை புற்று, நுரையீரல் புற்று போன்ற கடுமையான பாதிப்புகளுக்கு வராமல் தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தூதுவளை இலை, மலர், காய், கொடி, வேர் எனவே எல்லாமே மருந்தாக பயன்படுகிறது. மூளையை சுறுசுறுப்பாக்க தூதுவளையின் மலர்களுக்கு மூளையை தூண்டும் சுறுசுறுப்பாக்கும் இயல்பு இருப்பதாக மெட்டீரியா மெடிக்கா தெரிவிக்கிறது. ஐந்து தூதுவளை பூவை பாலில் போட்டு காய்ச்சி தினமும் படுக்கும் முன் அருந்தி வந்தால் ஆஸ்துமா பாதிப்பு குறையும். நன்றி. மிளகு. இதன் அறிவியல் பெயர் பைப்பர் நிக்ரம். இது பைப்பரேசியா குடும்பத்தைச் சேர்ந்தது. சளி, கோழை, இருமல் நீக்குவதற்கும் நச்சு முறிவு மருந்தாகவும் மிளகு பயன்படுகிறது. காய்ச்சலை போக்கும் தன்மை உடையது. உணவு செரிக்க வைக்கக்கூடியது. இது வெற்றிலை. அறிவியல் பெயர் பைப்பர். இது மிளகு குடும்பத்தைச் சேர்ந்த. வயிற்று கோளாறுகளை நீக்கி ஜீரண சக்தியை குணப்படுத்தும். சளி மற்றும் ஆஸ்துமா நோயை குணப்படுத்தும். ஏபன் பப்பாளி. இதன் அறிவியல் பெயர் காரிகா பப்பாயா. இது காரிகாசியே குடும்பத்தை சேர்ந்த. வைட்டமின் சத்துக்கள் நிறைவுள்ளது. பல் சம்பந்தமான குறைபாட்டை சரி செய்யும். உடல் வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி, பல் உறுதி போன்ற வளைவுகளை குணப்படுத்தும். கண்டங்கத்தாழை. இதன் அறிவியல் பெயர் சொலாமஸ் ஆர்டோகார்பம். இது உருளைக்கிழங்கு குடும்பத்தை சேர்ந்தது. இதன் பிள்ளை வாத நோய்களை குணப்படுத்தும். ஆஸ்துமா, இருமல், சளி போன்ற நோயை குணப்படுத்தும். உடம்பில் எடையை குறைக்க உதவி செய்யும். சுவாச பிரச்சனை, காச நோயை சரி செய்யும்.
சொல்லு.
சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
வெள்ளையருக்கு ஆஸ்துமா, மார்புச்சளி ஆகியவற்றுக்கு சிறந்தது. விஷக்கடிக்கு மருந்தாக பயன்படுகிறது.
இதனுடைய இலை,
இலை, பூ, பால், பட்டை, வேர் வேர் முதலியன
மூலிகைக்கு பயன்படுகிறது.
மூலிகைக்கு பயன்படுகிறது.
Very good.
மணத்தக்காளி கீரை. இது சாப்பிட்டா வயிற்று புண்ணுக்கு நல்லது.
அது சரி.
சொல்லு. வேக்காலம்.
வேக்காலம். சரி விடுங்க.
வேக்காலம் சொல்லு.
சரி கொடுங்க, விடுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதன் அறிவியல் பெயர் அபிடிலோன் இண்டிகம். இது மால்வேசி குடும்பத்தை சேர்ந்தது. இது உடல் சூட்டை குறைக்க வருகிறது. இது மூளை பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. இது வயிற்று புழுக்களை சரி குணப்படுத்துகிறது. இது அஹ், தொண்டை கம்மலை குணப்படுத்துகிறது. இது மலச்சிக்கல் நோயை சரி செய்கிறது. தும்பை இதன் அறிவியல் பெயர் லூக்கஸ் சல்பரஸ். இது லாமியேசியே குடும்பத்தைச் சேர்ந்தது. தும்பை உடல் உஷ்ணம் உண்டாக்கும், சளிகளை அகற்றும், ஒற்றை தலைவலி, தலைபாரம், நீர்க்கோவை, இருமல் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கும். நன்றி.